நண்பனான தென்னவன் அவர்களினுடைய தென்னனுடைய மகன் அவர் வந்தார்.
தென்னன். முத்து முத்து.
அவருடைய பெயர் முத்து என்று சொன்னார். நான் தான் முத்துன்னா எங்களுக்கு தெரியல, தென்னன் அவர்களுடைய மகன் அத்தனை பேருக்கு தெரிந்தது.
ம்
ஏனென்றால் கலைஞர் அவர்கள் தங்களுடைய தன்னுடைய அந்த நண்பனை பற்றி அவ்வளவு எழுதியிருக்கிறார், அவ்வளவு பேசி இருக்கிறார்.
ம்
எப்போது நண்பர்கள் என்றால் பள்ளி பருவத்திலிருந்து நண்பர்கள், படிக்க ஆரம்பித்த காலத்திலிருந்து திருவாரூரில் ஒன்றாக நண்பர்களாக இருந்தவர்கள். ஒரு நண்பனை இதயம் ஒரு நாளும் வாழ்க்கையில் மறக்கவே மறக்காது என்பதற்கு கலைஞர் அவர்களுடைய வாழ்க்கையே உதாரணம் என்பதை இங்கே மாது அவர்கள் மறைத்து பேசி இருக்கிறார். வா அண்ணா, மாது அண்ணா பேசுறப்போ சொன்னாங்க, உங்க அப்பா ஒரு வாய்ப்பாடு கேட்டிருக்காரு, நல்ல விஷயம் தானேங்க. இவர் தப்பா சொல்லியிருக்காரு, அந்த கேள்விக்கு பதில இவர் தப்பா சொல்லியிருக்காரு. ஒரு வயசுல நாலு காலுன்னா நாலு வயசுல எத்தனை காலுன்னா பதினாறு காலுன்னு சொல்லியிருக்காரு. அப்பா கண்டிக்கிறார். அம்மா என்ன செய்யணும்? ஏ ஒழுங்கா யோசிச்சு பதில் சொல்லுடா இந்த கேள்விக்குன்னு சொல்ல வேண்டிய அம்மா என்ன சொல்றாங்க, என் புள்ள கரெக்டா தான் சொல்லியிருக்கான் என்று சொல்லுகிறார். உறவினுடைய சிக்கல் இதுதான். தன்னுடைய பிள்ளைகளுக்கு எந்த பிரச்சனை இருந்தாலும் ஆடி முடிஞ்சு ஆவணி வந்தா என் பையன் டாப்ல வருவான்னு சொல்லிக்கிட்டே அந்த பிள்ளைய அழிப்பது. அதீதமான பாசம் கூட சில சமயங்களில் பிள்ளைகளினுடைய வளர்ச்சிக்கு தடையாக இருக்கும். மாது அண்ணா நான் மிகச்சிறப்பாக முன்னேறிவிட்டார், அவர் ஒரு எக்ஸெப்ஷன். ஆனா எல்லா வீட்லயும் நீங்க பாருங்க, கெடுப்பதற்கென்றே பல அம்மாக்களும் அப்பாக்களும் இருக்கிறார்களா இல்லையா?
இருக்காங்கம்மா.
நண்பனை பற்றி சொல்ற போது அவங்க சிவன் அவர்களுடைய வாழ்க்கையில் நடந்தது சொன்னாங்க, மிகப்பெரிய அறிவியல் அறிஞர். ஆனா சென்னையில நடந்த ஒரு விஷயத்த நான் சொல்றேங்க. ஒரு அப்பா தன்னுடைய பையன், அவன் அஞ்சாம் கிளாஸ்லயே ஆறாம் கிளாஸ்லயே படிக்கிற பையன், அந்த பையன் வந்து ஹேர் கட்டுக்கே போக மாட்டான். எப்போ அவனுக்கு ஹேர் கட்டுக்கு போகிறதே பிடிக்காது, முடி வளரணும் வளரணும்னு சொல்லுவான். திடீர்னு ஒரு நாள் அந்த குட்டி பையன் அப்பா கிட்ட, அப்பா நீ சலூனு கூட்டிட்டு போன்னு சொல்லியிருக்கான். என்னடா நீ சொல்லவே மாட்டே, நீ சொல்லியிருக்க. அங்க போன உடனே எனக்கு ஃபுல் ஷேவிங் பண்ணுன்னு அந்த பையன் சொல்லியிருக்கான். அப்பாவுக்கு அதிர்ச்சி, ஐயோ அதுல செய்யக்கூடாதுடா, கோவிலுக்கு போற வேணா செய்யலாமே தவிர சலூன்ல முழு முடியும் எடுக்க கூடாதுன்னு அட்டம் பிடிச்சு அழுது அந்த தொழிலாளியை முடிவெட்டுகிற அந்த சகோதரரை மொத்த முடியை எடுன்னு அந்த பையன் அடம் பிடிச்சு முழுவதுமாக மொட்டையாக அந்த சலூன் இருந்து வெளில வந்திருக்கான். அடுத்த நாள் அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் ரொம்ப கவலை. ஏன்னா ஸ்கூலுக்கு போனா பசங்கள்லாம் கலாட்டா பண்ணும்ல, அதனால இவங்களும் கூடவே போயிருக்காங்க. அன்னைக்கு போனா அந்த சின்ன பையனுடைய கிளாஸ்ல இருக்கிற எல்லா பாய்ஸும் தங்களுடைய தலையை முழுமையாக மொட்டை அடித்துக் கொண்டு வகுப்புக்கு வந்திருக்கிறார்கள். இவங்களுக்கு ஒண்ணுமே புரியல, எதுக்குடா மொத்த கிளாஸ் இப்படி வந்து நிக்கிறாங்கன்னா அந்த பசங்க சொல்லியிருக்காங்க, அவர்கள் வகுப்பிலே படிக்கிற அவர்களுடைய தோழன் ஒருவனுக்கு கேன்சர் நோய் வந்து விட்டது. அந்த பையன் நீண்ட விடுப்பு எடுத்து நாலு மாசத்துக்கு பிறகு அன்னைக்கு தான் கிளாஸுக்கு வரப்போறான். அந்த கேன்சர் வியாதி வந்ததனுடைய ட்ரீட்மெண்ட் எடுத்ததுனால அவனுக்கு முடியெல்லாம் கொட்டி அவனுடைய தலையில முடியே இல்லை. அவன் மாத்திரம் முடியில்லாம வகுப்புக்கு வந்தா மன வருத்தப்படுவானேன்னு வகுப்புல இருந்த நண்பர்கள் அத்தனை பேரும் முடி எடுத்துட்டு அன்னைக்கு வந்திருக்காங்கன்னாக்க, சின்னஞ்சிறு மனதிலே இருக்கிற அந்த தோழமைக்கு நிகர் என்னவாங்க இருக்க முடியும்?
இந்த உறவு உறவு என்பது நீங்க நியாயமா சொல்லுங்க, தப்பு கண்டுபிடிச்சுக்கிட்டே இருக்க இல்லையா?
ம்.
நியாயமா சொல்லுங்க. நீங்க என்னதான் நீங்க செய்தாலும் அதுல ஒரு தவறு என்பது உறவிலே வந்து கொண்டே இருக்கும். ஒப்பிடல் என்பது உறவில இருந்து கொண்டே, நல்லா தான் பண்ண இருந்தாலும் இவனை மாதிரி செய்யல என்ற ஒப்பிடல் வந்து கொண்டே இருக்கும். ஏன்னா இப்பவும் சொல்ற, தம்பிக்கு மிகச்சிறந்த வேலையோ மிகச்சிறந்த இடத்திலிருந்து பெண்ணோ கிடைச்சா பொறாமைப்படாத அண்ணன்மார்கள் கம்மியா தான் இருப்பாங்க. சொந்த அண்ணன் தம்பி தான், ஆனா பொறாமை என்பது இருக்கும். ஆனால் தன்னுடைய நண்பனுக்கு ஒன்று கிடைக்க வேண்டும் என்பதற்காக தனக்கான எல்லாவற்றையும் விட்டு கொடுக்கிறவன் எப்போதுமே நண்பனாகத்தான் இருப்பான்.
நம் அனைவரின் எதிர்பார்ப்பில் திருமதி bharathibaskar.
எனக்கு முன்னாலே பேசிய ரேவதி சுப்புலட்சுமி அவர்களினுடைய பேச்சை நான் ரொம்ப ரசித்தேன். அது வழக்கமா எதிரில் யாராவது பேசும்போது நான் எழுதிப்பேன், அதுக்கு மறுப்பு சொல்லணுன்றதுக்காக. இவங்க பேசின இந்த ஆவேசத்துல காத்து அப்படி தள்ளுதா, எழுதவே முடியல அவங்க என்ன பேசினாங்கன்னு.
ம்.
இப்படி அடிக்கிற காத்துலயும் மழையிலையும் இவ்வளவு ஆவேசமா பேச ரேவதியால தான் முடியும். ரேவதி சுப்புலட்சுமியை பார்த்தா ஆனா ரொம்ப பரிதாபமா இருக்கு இல்ல? ஒரு ஆளுக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்டு கூட வாழ்க்கையில கிடைக்காம இருந்தா அது எவ்வளவு பரிதாபம் பாருங்க. என்னங்க நான் பேச வந்தவொடனே டீ தரீங்க, அப்புறம் எனக்கு எப்ப தருவீங்க?
எனக்கு டீ வேணாய்யா. அந்த அம்மா கோச்சுக்குவாங்கய்யா, ஏன் ஏன் இந்நேரம் டீயை கொண்டாந்து ரோதனை பண்றீங்க? நீங்க தைரியமா பேசுங்க, நான் குடிக்கல.
இதெல்லாம் எதிர்கட்சியினுடைய சதி நடுவர் அவர்களே.
ஆமாம்மா, ஆனா டீ குடிக்கிறதுலாம் உங்க கட்சி தான்,
பார்த்து குடிங்கம்மா.
அவங்களுக்கு கொஞ்சம் வச்சிருக்கம்மா. இதுதான் நட்பு.
ரேவதிக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்டு கூட கிடைக்கலன்றதை நினைச்சா எனக்கே ரொம்ப வருத்தமா இருக்கு. எவ்வளவு இழந்திருக்காங்க பாருங்க வாழ்க்கையில. ஏமா நீங்க என்ன நினைக்கிறீங்க? அவங்க வந்த உடனே சொல்றாங்க, ரெண்டு நண்பர்கள் இருக்காங்களாம், நடுவுல ஒரு பெண்ணு வந்த உடனே அந்த நட்பு பிரிஞ்சு போயிருமா.
ம்.
ஏமா நட்புன்றது அவ்வளவு சாதாரணமா நினைச்சிருக்கீங்களா நீங்க? இப்ப ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் இருந்தா ஒருத்தனை ஒருத்தன் மச்சான்னு கூப்பிட்டுப்பான். எதனால எதனாலங்க மச்சான்னு கூப்பிட்டுக்கிறான்? இந்த நண்பனுடைய சகோதரியை இவன் காதலிக்க போறான்னு அதுக்கு அர்த்தம் இல்ல. தன்னுடைய நண்பன் எந்த பெண்ணை காதலித்தாலும் அவள் இவனுக்கு சகோதரி போலன்றதுக்காக தான் ஒருத்தனை ஒருத்தன் மச்சான்னு கூப்பிட்டுக்கிறான்.
இது கூட தெரியலையம்மா உங்களுக்கு.
இவங்க கல்லூரியில துணை முதல்வராக வேற இருக்காங்க. என்னதான் பிள்ளைங்களை நீங்க புரிஞ்சிட்டு பாடம் சொல்லி தர போறீங்கன்னு தெரியல. இப்ப கவிதா என்ன தப்பு பண்ணாங்க?
ம். டீ சாப்பிட்றதான்
இல்ல, நீங்க இப்ப நடுவர், எனக்கு எதிரில் பேசுற பேச்சாளர் இல்ல, அதை நினைவுல வச்சுக்கணும் நீங்க.
என்னென்ன வேற இருக்குய்யா. கடலூருக்கு வந்து நான் படுற பாடு.
அவங்க சிங்கப்பூருக்கு பிள்ளைய கூட்டிட்டு போயிருக்காங்க.
ஆமா ஆமா, சொல்லாம போயிருக்கணும்.
போனாங்களா? ஆ, அவங்க தான் ஃபேஸ்புக்கில் போட்டிருக்காங்களே, அப்புறம் எப்படி சொல்லாம போறது?
ம்
இப்போ எதை இவங்க உடனே கேட்குறாங்க, பிள்ளையத்தானே கூட்டிட்டு போனீங்க, ஃப்ரெண்டை கூட்டிட்டு போகல. வாஸ்தவம், ஃப்ரெண்டை கூட்டிட்டு போகல. ஆனா பிள்ளைய கூட்டிட்டு கவிதா சிங்கப்பூருக்கு போனார்கள் என்ற உடனேயே உண்மையில சொல்லுங்க, எத்தனை உறவுக்காரர்கள் அதை சந்தோஷமாக எங்க புள்ள சிங்கப்பூர் மட்டும் போயிட்டு வந்தான்னு எத்தனை உறவுக்காரர்கள் சொல்லியிருப்பாங்க சொல்லுங்க நீங்க?
ம் இவ்வளவுக்கு
இதெல்லாம் வந்த வாழ்வு. நேத்திக்கு எப்படி இருந்துச்சுன்னு தெரியாதா? சொல்லுவாங்களா இல்லையா உறவுக்காரங்க?
சொல்லுவாங்க சொல்லுவாங்க, போஸ்டர் அடிச்சு கூட ஒட்டுவாங்க.
ஓட்டுவாங்க. ஆனால் நண்பர்கள் எப்போதும் வெற்றிகரமாக சென்று வாருங்கள் கவிதா என்று வாழ்த்துகிற நெஞ்சம் எப்போதுமே ஒரு நட்பினுடைய நெஞ்சமாகத்தான் இருக்க முடியும்.
சிங்கப்பூருக்கு கூப்பிட்டதே ஃப்ரெண்ட்ஸ் தான்.
ஆமா, அந்த ஃப்ரெண்ட்ஸ் எங்களுக்கு இல்லைன்றதை நடுவர் சொல்றாரு. இப்போ ராஜ்குமாரை பாருங்க, எவ்வளவு பரிதாபமா இருக்காரு. ரேவதி சொல்றாங்க, அவரை பார்த்தா லேகிய வைக்கிறவர் மாதிரி இருக்குன்றாரு.
தெரியலையேம்மா, நான் ராஜபாளையம் போய் விசாரிக்கணும்.
பே பேசலாங்க, இந்த மாதிரி சொர்ண ஸ்டைல் எல்லாம் பேசக்கூடாது, அராஜகமா. அவங்க ரேவதி பேசினதுலயே ரொம்ப ரொம்ப அராஜகமானது எதுனாக்க, ஒரு கல்யாணம் வந்துதாமா, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து மொட்டை மாடியை கெட்ட மாடியை ஆக்கினாங்களாமா தண்ணி அடிச்சு.
ம்
ஆனா உறவுக்காரங்கள்லாம் ஓடி ஓடி உழைச்சு அந்த கல்யாணம் நடக்கிறதுக்கு பாடுபட்டாங்களாம்.
ம்
எங்க பொய் சொன்னாலும் பொருந்து சொல்லணுங்க. எத்தனை கல்யாணம் இன்விடேஷன்ல ஒரு உறவுக்காரனுடைய பேரை சரியா போடலன்றதுக்கு எத்தனை கல்யாணம் நின்னு இருக்கு சொல்லுங்க?
ம் கோச்சிட்டு போயிடுவான்
ஆமா, இப்ப எல்லாம் இந்த போஸ்ட் அடிச்சு ஒட்டுறாங்க கல்யாணத்துல, உறவுக்காரங்க பேரெல்லாம் போடுறாங்க. அந்த உறவுக்காரங்கள யாராவது ஒரு சித்தப்பா, ஒரு பெரியப்பா, ஒரு அத்தை, யார் மச்சான், யார் பேரையாவது நீங்க போட வேண்டாம், அந்த ஃபாண்ட் சைஸ கொஞ்சம் கம்மி பண்ணி அடிச்சு பாருங்களேன், கல்யாணம் நடந்துரும்.
மச்சான் ம்
நீங்க கல்யாணத்துக்கு உறவுக்காரங்களை கூப்பிட போறீங்களே, எப்படி போவீங்க? நீங்களும் உங்க வீட்டுக்காரம்மாவும் போகணும், அவங்களும் அவங்க வீட்டுக்காரம்மாவும் இருக்கும்போது போகணும்.
ம்
நீங்க போற நேரம் வீட்டுக்காரம்மா இல்லைன்னா அது வராது. என்ன மதிக்கல அவங்க. இந்த உறவுகள் இப்படி இருக்கும். ஆனா நண்பன் அவன் பெரிய பணக்காரனா இருப்பான், ஆனா கடைசி பந்தியில சாம்பார் வாளியை தூக்கிக்கிட்டு அவனுடைய சட்டையெல்லாம் சாம்பார் ஆக்கிக்கிட்டு சர்வ் பண்ணிட்டு இருக்கிறவன் நண்பனா இருப்பானா உறவுக்காரனா இருப்பானா?
ம் கடைசியில் சாப்பிட்டும் போவான்.
இப்ப கண்ணாடியை போட்டுட்டு போனை பார்க்க கூடாது, முன்னாடியே அதெல்லாம் யோசிச்சு பேசியிருக்கணும்.
ம்
அவங்க முன்னாடி மாது அண்ணா முதல்ல பேசும்போது சொன்னாரு, கலைஞர் ஐயா அவர்கள் எப்போதுமே உடன்பிறப்புகள் தானே சொல்லுவாங்க. ஆமா உண்மை, அப்படித்தான் சொல்லுவார்.
இப்போ திருவாரூர் நிகழ்ச்சிக்கு நாங்க போய் பேசி பேச போனோம். நீங்க எல்லாரும் பார்த்தீங்க, அது அமைச்சர் பெருமக்கள்லாம் வந்திருந்தாங்க. பல பேர் வந்து அவங்கள எங்ககிட்ட அறிமுகப்படுத்திக்கிட்டாங்க. அவங்க பேரை சொன்னாங்க. அவங்க பெரிய பதவியில இருக்கிறவங்களா இருந்தா நமக்கு தெரியும், இல்லாட்டா நமக்கு அவங்கள யாருன்னு தெரியல. ஆனா ஒரே ஒருவர் வந்து தன்னை அறிமுகப்படுத்தி கொண்ட போது அவர் யார் என்பது எங்க எல்லாருக்குமே தெரிந்தது. அவர் யார் என்றால் கலைஞர் அவர்களினுடைய ஆருயிர் நண்பனான தென்னவன் அவர்களினுடைய தென்னனுடைய மகன் அவர் வந்தார்.
தென்னன் முத்து முத்து
அவருடைய பெயர் முத்து என்று சொன்னார். நான் தான் முத்துன்னா எங்களுக்கு தெரியல, தென்னன் அவர்களுடைய மகன் அத்தனை பேருக்கு தெரிந்தது.
ம்
ஏனென்றால் கலைஞர் அவர்கள் தங்களுடைய தன்னுடைய அந்த நண்பனை பற்றி அவ்வளவு எழுதியிருக்கிறார், அவ்வளவு பேசி இருக்கிறார்.
ம்
எப்போது நண்பர்கள் என்றால் பள்ளி பருவத்திலிருந்து நண்பர்கள், படிக்க ஆரம்பித்த காலத்திலிருந்து திருவாரூரில் ஒன்றாக நண்பர்களாக இருந்தவர்கள். ஒரு நண்பனை இதயம் ஒரு நாளும் வாழ்க்கையில் மறக்கவே மறக்காது என்பதற்கு கலைஞர் அவர்களுடைய வாழ்க்கையே உதாரணம் என்பதை இங்கே மாது அவர்கள் மறைத்து பேசி இருக்கிறார். வா அண்ணா மாது அண்ணா பேசுற போது சொன்னாங்க, உங்க அப்பா ஒரு வாய்ப்பாடு கேட்டிருக்காரு, நல்ல விஷயம் தானேங்க. இவர் தப்பா சொல்லியிருக்காரு, அந்த கேள்விக்கு பதில் இவர் தப்பா சொல்லியிருக்காரு. ஒரு வயசுல நாலு காலுனா நாலு வயசுல எத்தனை காலுன்னா பதினாறு காலுன்னு சொல்லியிருக்காரு. அப்பா கண்டிக்கிறார். அம்மா என்ன செய்யணும்? ஏ ஒழுங்கா யோசிச்சு பதில் சொல்லுடா இந்த கேள்விக்குன்னு சொல்ல வேண்டிய அம்மா என்ன சொல்றாங்க, என் புள்ள கரெக்டா தான் சொல்லியிருக்கான் என்று சொல்லுகிறார். உறவினுடைய சிக்கல் இதுதான். தன்னுடைய பிள்ளைகளுக்கு எந்த பிரச்சனை இருந்தாலும் ஆடி முடிஞ்சு ஆவணி வந்தா என் பையன் டாப்ல வருவான்னு சொல்லிக்கிட்டே அந்த பிள்ளையை அழிப்பது. அதீதமான பாசம் கூட சில சமயங்களில் பிள்ளைகளினுடைய வளர்ச்சிக்கு தடையாக இருக்கும். மாது அண்ணா நான் மிகச்சிறப்பாக முன்னேறிவிட்டார், அவர் ஒரு எக்ஸெப்ஷன். ஆனா எல்லா வீட்லயும் நீங்க பாருங்க, கெடுப்பதற்கென்றே பல அம்மாக்களும் அப்பாக்களும் இருக்கிறார்களா இல்லையா?
இருக்காங்கம்மா.
நண்பனை பற்றி சொல்ற போது அவங்க சிவன் அவர்களுடைய வாழ்க்கையில் நடந்தது சொன்னாங்க. மிகப்பெரிய அறிவியல் அறிஞர். ஆனா சென்னையில நடந்த ஒரு விஷயத்த நான் சொல்றேங்க. ஒரு அப்பா தன்னுடைய பையன், அவன் அஞ்சாம் கிளாஸ்லயே ஆறாம் கிளாஸ்லயே படிக்கிற பையன். அந்த பையன் வந்து ஹேர் கட்டுக்கே போக மாட்டான். எப்போ அவனுக்கு ஹேர் கட்டுக்கு போகிறதே பிடிக்காது, முடி வளரணும் வளரணும்னு சொல்லுவான். திடீர்னு ஒரு நாள் அந்த குட்டி பையன் அப்பா கிட்ட, அப்பா நீ சலூனு கூட்டிட்டு போன்னு சொல்லியிருக்கான். என்னடா நீ சொல்லவே மாட்டே, நீ சொல்லியிருக்க. அங்க போன உடனே எனக்கு ஃபுல் ஷேவிங் பண்ணுன்னு அந்த பையன் சொல்லியிருக்கான். அப்பாவுக்கு அதிர்ச்சி, ஐயோ அதுல செய்யக்கூடாதுடா, கோவிலுக்கு போற வேணா செய்யலாமே தவிர சலூன்ல முழு முடியும் எடுக்க கூடாதுன்னு அட்டம் பிடிச்சு அழுது அந்த தொழிலாளியை முடிவெட்டுகிற அந்த சகோதரரை மொத்த முடியை எடுன்னு அந்த பையன் அடம் பிடிச்சு முழுவதுமாக மொட்டையாக அந்த சலூன் இருந்து வெளில வந்திருக்கான். அடுத்த நாள் அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் ரொம்ப கவலை. ஏன்னா ஸ்கூலுக்கு போனா பசங்கள்லாம் கலாட்டா பண்ணும்ல, அதனால இவங்களும் கூடவே போயிருக்காங்க. அன்னைக்கு போனா அந்த சின்ன பையனுடைய கிளாஸ்ல இருக்கிற எல்லா பாய்ஸும் தங்களுடைய தலையை முழுமையாக மொட்டை அடித்துக்கொண்டு வகுப்புக்கு வந்திருக்கிறார்கள். இவங்களுக்கு ஒண்ணுமே புரியல, எதுக்குடா மொத்த கிளாஸ் இப்படி வந்து நிக்கிறாங்கன்னா அந்த பசங்க சொல்லியிருக்காங்க, அவர்கள் வகுப்பிலே படிக்கிற அவர்களுடைய தோழன் ஒருவனுக்கு கேன்சர் நோய் வந்து விட்டது. அந்த பையன் நீண்ட விடுப்பு எடுத்து நாலு மாசத்துக்கு பிறகு அன்னைக்கு தான் கிளாஸுக்கு வரப்போறான். அந்த கேன்சர் வியாதி வந்ததனுடைய ட்ரீட்மெண்ட் எடுத்ததுனால அவனுக்கு முடியெல்லாம் கொட்டி அவனுடைய தலையில முடியே இல்லை. அவன் மாத்திரம் முடியில்லாம வகுப்புக்கு வந்தா மன வருத்தப்படுவானேன்னு வகுப்புல இருந்த நண்பர்கள் அத்தனை பேரும் முடி எடுத்துட்டு அன்னைக்கு வந்திருக்காங்கன்னாக்க, சின்னஞ்சிறு மனதிலே இருக்கிற அந்த தோழமைக்கு நிகர் என்னவாங்க இருக்க முடியும்? இந்த உறவு உறவு என்பது நீங்க நியாயமா சொல்லுங்க, தப்பு கண்டுபிடிச்சுக்கிட்டே இருக்க இல்லையா?
ம்.
நியாயமா சொல்லுங்க. நீங்க என்னதான் நீங்க செய்தாலும் அதுல ஒரு தவறு என்பது உறவிலே வந்து கொண்டே இருக்கும். ஒப்பிடல் என்பது உறவிலே இருந்து கொண்டே, நல்லா தான் பண்ண இருந்தாலும் இவனை மாதிரி செய்யல என்ற ஒப்பிடல் வந்து கொண்டே இருக்கும். ஏன்னா இப்பவும் சொல்ற, தம்பிக்கு மிகச்சிறந்த வேலையோ மிகச்சிறந்த இடத்திலிருந்து பெண்ணோ கிடைச்சா பொறாமைப்படாத அண்ணன்மார்கள் கம்மியா தான் இருப்பாங்க. சொந்த அண்ணன் தம்பி தான், ஆனா பொறாமை என்பது இருக்கும். ஆனால் தன்னுடைய நண்பனுக்கு ஒன்று கிடைக்க வேண்டும் என்பதற்காக தனக்கான எல்லாவற்றையும் விட்டு கொடுக்கிறவன் எப்போதுமே நண்பனாகத்தான் இருப்பான்.
ம்.
நீங்க அவங்க ரேவதி சொல்றாங்க, என் நடுவுல ஒரு பொண்ணு வந்தாக்கா நட்பெல்லாம் போயிடும். எத்தனை நண்பர்கள் ஒரு காதல் வருகிற போதுங்க, உறவு அது ஜாதியை சொல்லி அந்த காதலை நிறுத்தும், தடுக்கும், கொலை செய்கிற வரை போகும். ஆனால் ஜாதியோ மதமோ எதையும் பார்க்காமல் தன்னுடைய நண்பனுடைய காதல் ஜெயிக்க வேண்டும் என்று தனக்கான எல்லாவற்றையும் விட்டு கொடுத்த நண்பர்களினுடைய கதைகளுக்கு நம்முடைய நாட்டில முடிவே கிடையாது.
நாடோடிகள் படம் பாருங்க.
ஆமா, கடைசியில கழுத்துல இருக்கிற செயினை மட்டும் கொடுத்து அந்த காதல் நல்ல காதலா இல்லையா அது வேற விஷயம். ஆனா தன்னுடைய நண்பனுடைய காதல் என்று வருகிற போது உறுதுணையாக நிற்கிற நண்பர்களால் தான் இந்த மண்ணில் இன்னமும் கூட காதல் என்பது வாழ்ந்து கொண்டிருக்கிறது என்றே நான் சொல்லுவேன்.
ம்.
பண்டைய கிரேக்க கதை ஒன்று உண்டு. டேமன் அண்ட் பித்தியஸ்னு ரெண்டு நண்பர்களை பற்றிய கதை அது. அந்த ரெண்டு நண்பர்கள்ல ஒரு நண்பனை அரசன் கைது செய்து விடுகிறான். கைது செய்து மரண தண்டனையும் கொடுத்துடுறான். அந்த மரண தண்டனை கொடுக்கப்பட்ட டேமன் வந்து எங்க ஊருக்கு போய், ஏன்னா அப்பெல்லாம் வந்து எஸ்எம்எஸ் இருக்கா, வாட்ஸ்அப் இருக்கா, போன் இருக்கா, எங்க ஊருக்கு போய் என் உறவுக்காரங்கள்ட்ட எனக்கு இந்த மாதிரி தண்டனை கொடுத்துட்டாங்க, நான் வந்து சாக போறேன்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டு வந்துடுறேன், விடை பெற்று கொண்டு வர்றதுக்கு அனுமதி கொடுங்கன்னு அரசன்ட்ட கேட்கிறான். அந்த அரசன் சொல்ற, நான் என்ன எப்படி விடுவேன் உன்னை, எதை நம்பி உன்னை விடுவேன், நீ அப்படியே ஓடிட்டா என்று சொன்ன போது இவனுடைய நண்பன் பித்தியஸை இவனுக்கு பதிலா பிணை வைத்து விட்டு அவன் போறான். என் நண்பனை எனக்கு பதிலா பிணையா வச்சிருக்கேன், நான் திரும்பி வரலன்னா நீங்க அவனுக்கு மரண தண்டனை கொடுங்கன்னு சொல்லிட்டு இவன் போயிடுறான். ஒரு நாள் குறிக்கப்படுகிறது, மூணு மாசத்துக்குள்ள நீ திரும்பி வரணும். அந்த நாள் வந்து விட்டது.
போனவன் திரும்ப வரவில்லை. இங்கே இருக்கிற நண்பனை பார்த்து அந்த அரசன் சொன்ன, உனக்கெல்லாம் அறிவு இருக்கா? அவன் உன்னை பிணையா வச்சுட்டு அவன் ஓடி போயிட்டான், அவன் சாக வேண்டியது நீ சாக போற. அவனுக்கு பதிலான அரசன் மரண தண்டனையை நிறைவேற்ற போகிற சமயத்தில் ஓட்டமாய் ஓடி வந்து விட்டான் அந்த நண்பன். ஐயோ என் நண்பனை கொன்னுடாதீங்க, நானே திரும்பி வந்துட்டேன், அவனை விட்டுருங்கன்னு அவன் அழுகிறான். இவனும் அழுகிறான், நீ ஏண்டா திரும்பி வந்த, நீ உயிரோட இருக்கலாமேடா, நான் இறந்து போயிருப்பேன்னு. ரெண்டு நண்பர்களினுடைய கண்ணீரினால் அன்றைய கிரேக்கமே நனைந்தது என்று எழுதுகிறார்கள் என்றால், நட்புக்காக உயிரையும் கொடுக்கக்கூடிய நண்பர்கள் இந்த உலகத்தில் என்றென்றும் இருந்து கொண்டேதான் இருக்கின்றார்கள். சங்க பாடலை பற்றி நிறைய நீங்க சொன்னீங்க. அங்கே சொல்லப்படுகிற காதலை பற்றி சொன்னீர்கள். அங்கே சொல்லப்படுகிற நட்பை பற்றி ஏன் நீங்கள் சொல்லவில்லை? வித்தியாசமான நட்புகள் சங்க பாடல்களில் இருக்கின்றன. அதியமானும் ஔவையும் தோழனும் தோழியாக இருந்தார்கள். அவர்களுக்குள்ளே இருந்த அவ்வளவு அழகான நட்பு. எந்த அளவு அழகான நட்பு என்றால், அந்த மன்னனுக்கு ஒரு நெல்லிக்கனி கிடைக்கிறது. அவன் அதை சாப்பிட்டால் ஆண்டாண்டு உயிர் வாழலாம் என்கிற போது தன்னுடைய தோழியும் தமிழை வளர்ப்பவளுமான ஔவைக்கு அந்த நெல்லிக்கனியை கொடுத்து, நீதான் நீடூழி வாழ வேண்டும், மன்னனான நான் போனால் பரவாயில்லை என்று சொல்லுகின்ற நட்பு சங்கத்திலேயே சொல்லப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் பெருமக்களை இப்படி சொல்லுகின்றேன் நான். அப்பா அம்மா உறவை குறைச்சு பேச நாங்க வரல, அதற்கு ஈடான உறவு இந்த உலகத்தில் கிடையவும் கிடையாது. ஆனால் உறவு என்பது அதோடு நின்று விடுவதில்லை. ரெண்டு இருக்கு. ஒன்று பிறப்பினால் வருகிற உறவு, இன்னொன்று திருமணத்தினால் வந்து சேர்கிற உறவு. இப்ப நம்ம எல்லாருக்குமே கிட்டத்தட்ட வாழ்க்கையில இருக்கிற ஒரு பிரச்சனை என்னங்க, பிறப்பினால் வந்த உறவும் திருமணத்தினால் வந்த உறவும் ஒன்றோடு ஒன்று சேர்ந்து உறவுகளாய் மாறுவதே இல்லை. கடைசி மட்டும் இதே பிரச்சனையில தான் நம்ம இருப்போம், இதே கரைச்சல தான் இருப்போம். சில உறவுகளை சொன்னாலே அது ஒட்டாத உறவுகள். நாத்தனார்னு ஒரு உறவு இருக்கு, ஏதோ ஒரு ஒரு நாலாயிரம் பேர்ல ஒருத்தருக்கு நல்லா அமையும், மற்றவங்களுக்கு எல்லாம் வந்துட்டாளுங்க என்ற மாதிரி தான் பேசுவார்கள். அதை மாமியார் என்று ஒரு உறவு இருக்கிறது, என்ன செய்தாலும் திருப்தி செய்ய முடியாத உறவாக அந்த உறவு இருக்கிறது. சில உறவுகள் இயல்பிலேயே திருமணத்தால் வந்த உறவும் பிறப்பினால் வந்த உறவும் ஒன்றோடு ஒன்று சேர்வதில்லை. ஆனால் எனக்கு ஒரு நண்பன் இருக்கிறான், அவனுக்கு ஒரு நண்பன் இருக்கிறானாக்க நாங்க மூன்று பேரும் சேர்ந்து நண்பர்களாக வாழ முடியும். நட்பிலே பிரிவினை கிடையாது, பேதம் கிடையாது. பந்தம் என்ன, சொந்தம் என்ன, போனால் என்ன, வந்தால் என்ன, உறவுக்கெல்லாம் கவலைப்பட்ட ஜென்மம் நான் இல்லை. பாசம் வைக்க நேசம் வைக்க தோழன் உண்டு வாழ வைக்க, அவனை தவிர உறவுக்காரன் யாரும் இங்கில்லை. நண்பன் கேட்டா உயிரை கூட தருவேன் என்று சூப்பர் ஸ்டார் பாடின அந்த பாடல் வந்து எத்தனை கால ஆச்சு? உனக்கு நட்புனா என்னன்னு தெரியுமா, தேவானா யாருன்னு தெரியுமான்ற வசனம் இன்றைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கிறது என்றால் அதை சொன்னவர் சூப்பர் ஸ்டார் என்பதனால் மாத்திரமல்ல, நட்பின் மீது நண்பன் மீது நமக்கு இருக்கிற பாசத்தினால் தான் அது இன்னமும் வாழ்ந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால், நடுவர் அவர்களே, நீங்கள் சொன்னீர்கள் பாரதி வந்து இந்த மாதிரியான பொதுக்கூட்டத்திலே எல்லாம் பேசி அவருக்கு அவ்வளவாக பழக்கம் கிடையாது. இப்பதான் திருவாரூர்ல பேசிட்டு வந்திருக்கோம். இருந்தாலும் அவர் மீது அவருக்கு ஒரு நல்ல எண்ணம், அதனால் சொல்லுகின்றார்.
இல்ல இல்ல ஓப்பன் ஏர்ல பேசலன்னு சொன்னேன்.
சரி, நம் இருவருக்கும் ஆசானாக இருக்கிற நம்முடைய நடுவர் சாலமன் பாப்பையா அவர்கள் தன்னுடைய மகனுக்கு தியாகமூர்த்தி என்று பெயர் வைத்தார். எதனால் அந்த பெயர் வைக்கப்பட்டது பட்டது என்றால், அவருடைய இரு நண்பர்களினுடைய பெயரை சுருக்கி தன்னுடைய மகனுக்கு அந்த பெயரை அவர் வைத்திருக்கிறார் என்றால், நம்முடைய ஆசிரியரும் வழிகாட்டியாகவும் இருக்கிற அவரே தன் உறவுக்காரர்களை அல்ல தன் நண்பர்களை நினைத்துத்தான் தன் மகனுக்கு பெயரிட்டிருக்கிறார் என்றால், அவருடைய வழியில் வந்த நீங்கள் மாற்றியா தீர்ப்பு சொல்ல போகிறீர்கள். நன்றி, வணக்கம்.
சிறுகாப்பிற் பேரிடத்த தாகி உருபகை ஊக்கம் அழிப்ப தரண்முயூவ விளக்க உரை. காக்க வேண்டிய இடம் சிறியதாய் மற்ற இடம் பெரிய பரப்புள்ளதாய் தன்னை எதிர்த்து வந்த பகைவருடைய ஊக்கத்தை அழிக்க வல்லது அரண் ஆகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. காவல் செய்ய வேண்டிய இடம் சிறியதாயும் கோட்டையின் சுற்று பெரியதாயும் சண்டையிட வரும் பகைவர்க்கு மலைப்பை தருவதாயும் அமைவது அரண். கலைஞர் விளக்க உரை. உட்பகுதி பரந்த இடமாக அமைந்து பாதுகாக்கப்பட வேண்டிய பகுதி சிறிய இடமாக அமைந்து கடும் பகையின் ஆற்றலை அழிக்கக்கூடியதே அரண் எனப. சிறுகாப்பிற் பேரிடத்த தாகி உருபகை ஊக்கம் அழிப்ப தரண்முயூவ விளக்க உரை. காக்க வேண்டிய இடம் சிறியதாய் மற்ற இடம் பெரிய பரப்புள்ளதாய் தன்னை எதிர்த்து வந்த பகைவருடைய ஊக்கத்தை அழிக்க வல்லது அரண் ஆகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. காவல் செய்ய வேண்டிய இடம் சிறியதாயும் கோட்டையின் சுற்று பெரியதாயும் சண்டையிட வரும் பகைவர்க்கு மலைப்பை தருவதாயும் அமைவது அரண். கலைஞர் விளக்க உரை. உட்பகுதி பரந்த இடமாக அமைந்து பாதுகாக்கப்பட வேண்டிய பகுதி சிறிய இடமாக அமைந்து கடும் பகையின் ஆற்றலை அழிக்கக்கூடியதே அரண் எனப. சிறுகாப்பிற் பேரிடத்த தாகி உருபகை ஊக்கம் அழிப்ப தரண்முயூவ விளக்க உரை. காக்க வேண்டிய இடம் சிறியதாய் மற்ற இடம் பெரிய பரப்புள்ளதாய் தன்னை எதிர்த்து வந்த பகைவருடைய ஊக்கத்தை அழிக்க வல்லது அரண் ஆகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. காவல் செய்ய வேண்டிய இடம் சிறியதாயும் கோட்டையின் சுற்று பெரியதாயும் சண்டையிட வரும் பகைவர்க்கு மலைப்பை தருவதாயும் அமைவது அரண்.
கலைஞர் விளக்க உரை. உட்பகுதி பரந்த இடமாக அமைந்து பாதுகாக்கப்பட வேண்டிய பகுதி சிறிய இடமாக அமைந்து கடும் பகையின் ஆற்றலை அழிக்கக்கூடியதே அரண் எனப. சிறுகாப்பிற் பேரிடத்த தாகி உருபகை ஊக்கம் அழிப்ப தரண்முயூவ விளக்க உரை. காக்க வேண்டிய இடம் சிறியதாய் மற்ற இடம் பெரிய பரப்புள்ளதாய் தன்னை எதிர்த்து வந்த பகைவருடைய ஊக்கத்தை அழிக்க வல்லது அரண் ஆகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. காவல் செய்ய வேண்டிய இடம் சிறியதாயும் கோட்டையின் சுற்று பெரியதாயும் சண்டையிட வரும் பகைவர்க்கு மலைப்பை தருவதாயும் அமைவது அரண். கலைஞர் விளக்க உரை. உட்பகுதி பரந்த இடமாக அமைந்து பாதுகாக்கப்பட வேண்டிய பகுதி சிறிய இடமாக அமைந்து கடும் பகையின் ஆற்றலை அழிக்கக்கூடியதே அரண் எனப. சிறுகாப்பிற் பேரிடத்த தாகி உருபகை ஊக்கம் அழிப்ப தரண்முயூவ விளக்க உரை. காக்க வேண்டிய இடம் சிறியதாய் மற்ற இடம் பெரிய பரப்புள்ளதாய் தன்னை எதிர்த்து வந்த பகைவருடைய ஊக்கத்தை அழிக்க வல்லது அரண் ஆகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. காவல் செய்ய வேண்டிய இடம் சிறியதாயும் கோட்டையின் சுற்று பெரியதாயும் சண்டையிட வரும் பகைவர்க்கு மலைப்பை தருவதாயும் அமைவது அரண். கலைஞர் விளக்க உரை. உட்பகுதி பரந்த இடமாக அமைந்து பாதுகாக்கப்பட வேண்டிய பகுதி சிறிய இடமாக அமைந்து கடும் பகையின் ஆற்றலை அழிக்கக்கூடியதே அரண் எனப. சிறுகாப்பிற் பேரிடத்த தாகி உருபகை ஊக்கம் அழிப்ப தரண்முயூவ விளக்க உரை. காக்க வேண்டிய இடம் சிறியதாய் மற்ற இடம் பெரிய பரப்புள்ளதாய் தன்னை எதிர்த்து வந்த பகைவருடைய ஊக்கத்தை அழிக்க வல்லது அரண் ஆகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. காவல் செய்ய வேண்டிய இடம் சிறியதாயும் கோட்டையின் சுற்று பெரியதாயும் சண்டையிட வரும் பகைவர்க்கு மலைப்பை தருவதாயும் அமைவது அரண். கலைஞர் விளக்க உரை. உட்பகுதி பரந்த இடமாக அமைந்து பாதுகாக்கப்பட வேண்டிய பகுதி சிறிய இடமாக அமைந்து கடும் பகையின் ஆற்றலை அழிக்கக்கூடியதே அரண் எனப. சிறுகாப்பிற் பேரிடத்த தாகி உருபகை ஊக்கம் அழிப்ப தரண்முயூவ விளக்க உரை. காக்க வேண்டிய இடம் சிறியதாய் மற்ற இடம் பெரிய பரப்புள்ளதாய் தன்னை எதிர்த்து வந்த பகைவருடைய ஊக்கத்தை அழிக்க வல்லது அரண் ஆகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. காவல் செய்ய வேண்டிய இடம் சிறியதாயும் கோட்டையின் சுற்று பெரியதாயும் சண்டையிட வரும் பகைவர்க்கு மலைப்பை தருவதாயும் அமைவது அரண். கலைஞர் விளக்க உரை. உட்பகுதி பரந்த இடமாக அமைந்து பாதுகாக்கப்பட வேண்டிய பகுதி சிறிய இடமாக அமைந்து கடும் பகையின் ஆற்றலை அழிக்கக்கூடியதே அரண் எனப. சிறுகாப்பிற் பேரிடத்த தாகி உருபகை ஊக்கம் அழிப்ப தரண்முயூவ விளக்க உரை. காக்க வேண்டிய இடம் சிறியதாய் மற்ற இடம் பெரிய பரப்புள்ளதாய் தன்னை எதிர்த்து வந்த பகைவருடைய ஊக்கத்தை அழிக்க வல்லது அரண் ஆகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. காவல் செய்ய வேண்டிய இடம் சிறியதாயும் கோட்டையின் சுற்று பெரியதாயும் சண்டையிட வரும் பகைவர்க்கு மலைப்பை தருவதாயும் அமைவது அரண்.
கலைஞர் விளக்க உரை. உட்பகுதி பரந்த இடமாக அமைந்து பாதுகாக்கப்பட வேண்டிய பகுதி சிறிய இடமாக அமைந்து கடும் பகையின் ஆற்றலை அழிக்கக்கூடியதே அரண் எனப. சிறுகாப்பிற் பேரிடத்த தாகி உருபகை ஊக்கம் அழிப்ப தரண்முயூவ விளக்க உரை. காக்க வேண்டிய இடம் சிறியதாய் மற்ற இடம் பெரிய பரப்புள்ளதாய் தன்னை எதிர்த்து வந்த பகைவருடைய ஊக்கத்தை அழிக்க வல்லது அரண் ஆகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. காவல் செய்ய வேண்டிய இடம் சிறியதாயும் கோட்டையின் சுற்று பெரியதாயும் சண்டையிட வரும் பகைவர்க்கு மலைப்பை தருவதாயும் அமைவது அரண். கலைஞர் விளக்க உரை. உட்பகுதி பரந்த இடமாக அமைந்து பாதுகாக்கப்பட வேண்டிய பகுதி சிறிய இடமாக அமைந்து கடும் பகையின் ஆற்றலை அழிக்கக்கூடியதே அரண் எனப. சிறுகாப்பிற் பேரிடத்த தாகி உருபகை ஊக்கம் அழிப்ப தரண்முயூவ விளக்க உரை. காக்க வேண்டிய இடம் சிறியதாய் மற்ற இடம் பெரிய பரப்புள்ளதாய் தன்னை எதிர்த்து வந்த பகைவருடைய ஊக்கத்தை அழிக்க வல்லது அரண் ஆகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. காவல் செய்ய வேண்டிய இடம் சிறியதாயும் கோட்டையின் சுற்று பெரியதாயும் சண்டையிட வரும் பகைவர்க்கு மலைப்பை தருவதாயும் அமைவது அரண். கலைஞர் விளக்க உரை. உட்பகுதி பரந்த இடமாக அமைந்து பாதுகாக்கப்பட வேண்டிய பகுதி சிறிய இடமாக அமைந்து கடும் பகையின் ஆற்றலை அழிக்கக்கூடியதே அரண் எனப.